அனைவருக்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 9 மனிதவள மேம்பாட்டின் அடிப்படைகள். ஓகே, அதில் பகுதி 4 பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட இந்த அத்தியாயம் 9 வந்துட்டு முடிவுக்கு வருது. ஓகேவா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் என்ன சொல்லி பார்த்தோன்னா, மனிதவள மேலாண்மையின் பணிகள். Okay, functions of human resource management. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் கூட, ஈஸியான கொஸ்டின். ஏன் ஈஸின்னு சொல்கிறேன்னா, இந்த நீங்கள் ஒரு கொஷின் நீங்கள் படித்தாலே போதும், 3 லெசனில் வந்து இந்த கொஷின்ஸ் வந்து கவர் ஆகுது. ஸோ 3 கொஷினுக்குமே நீங்கள் 3 லெசன்ல வந்துட்டு இந்த கொஷின் என்ன பண்ணலாம், நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஐ மீன் என்ன சொல்லணும்னா, 3 லெசன்லேயும் படிக்க வேண்டியதை இந்த ஒரு லெசன்லேயும் நீங்கள் படிச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? ஒரு லெசன் நீங்கள் படிச்சுட்டா போதும். இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதை வந்து டெவலப் பண்ணி எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இதே கொஷின் வந்துட்டு செகண்ட் லெசனில் இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த 9வது லெசன் இருக்குது. அதுக்கப்புறம் 23வது லெசன் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து தொழில் முனைவோர் 23வது லெசன் பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோருடைய பணிகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதில் மேலாண்மை பணி அப்படிங்கிற கான்செப்ட் கீழே இது வரும். ஓகேங்களா? ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மனிதவள மேலாண்மையின் பணிகளை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். ஓகே, என்ன ரெண்டு வகையை வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று மேலாண்மை பணிகள், இயக்க பணிகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இரண்டு வகையை சொல்கிறாங்க. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஒன்றில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரியா? கீழ்கண்ட கூற்றுக்களில் எது மனிதவள மேலாண்மையின் இயக்க பணிகளின் கீழ் வராதது அப்படி சொல்லக்கூட கேட்கலாம். ஓகே, இதை கொடுத்துக்கிறாங்கல்ல, இந்த கொடுத்துருக்கிறதுல ஏதாவது ஒரு பாயிண்ட்டு, ஏதாவது ஒரு ஹெட்டிங் வந்து பண்ணுறாங்க, மிஸ்ஸிங் ஃபிகராக கொடுத்துட்டு அதை வந்து கேட்டிருப்பாங்க. சரியா? பின்வருட்டு எது பொருந்தாதது, எது பொருந்தும். போன வருஷம் பப்ளிக் கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் கொஷின் எப்படி பேட்டர்ன் கேட்டிருக்கிறாங்கன்ட்டு. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணிக்கணும், தயாராக வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ என்ன பண்ணுங்கள், ரெண்டுமே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து இப்போ மேலாண்மை பணி அப்படிங்கிறத அது கீழே என்னென்ன வகையில் பிரிச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, திட்டமிடுதல், அமைத்தல், இயக்குவித்தல், கட்டுப்படுத்தல் அப்படின்னு என்ன பண்ணுறது 4 வகையில் வந்து பிரிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இயக்க பணிகளை எப்படி பிரிச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, திரட்டுதல், அபிவிருத்தி, இழப்பீடு, தக்க வைத்தல், ஒருங்கிணைத்தல், நிர்வகிப்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, வகைப்படுத்திக்கிறாங்க. ஓகே, இதை ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துக்கிறாங்க, பார்க்கலாம். அதில் நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது மேலாண்மை பணிகள். ஓகே, இங்கிலீஷில் மேனேஜரியல் ஃபங்க்ஷன் சொல்லி கொடுத்துக்கிறாங்க. மேலாண்மை பணிகளை ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது திட்டமிடுதல். நமக்கு ஏற்கனவே தெரியும், எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், திட்டமிடுதல்னு சொல்லி அவசியம். சரியா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காமெடியிலே வந்துருக்கு, வடிவேல் காமெடியிலே எதுவுமே பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணி பண்ணாமல் இருந்தால் அந்த அது காரியம் எப்படி போகும், சொதப்பிடும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த காமெடி வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட வேண்டும். தீர்மானம் செஞ்சால் மட்டும்தான் நம்மளால் நம்ம முடியும். தீர்மானித்த வேகத்தில் தீர்மானித்த நிர்ணயித்த இலக்குகளை நோக்கி அந்த செயலானது போய்கிட்டு இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளால் உணர்ந்துக்கிட முடியும். சரிங்களா? இதுக்கு ஒரு பழமொழி பார்த்திங்கன்னா, நம்ம முன் ஆழம் தெரியாதே காலம் தெரியாமல் காலை விடாதே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் சொன்னால், ஆழம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நம்மளை வந்து முன்கூட்டியே நம்ம அறிந்து செயல்படணும். அதே மாதிரி தான் இங்கே என்ன சொல்ல வர்றாங்க, எந்த ஒரு நிறுவனமும் தன்னுடைய செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், முன்னக்கூடியே ப்ரீ டிட்டர்மைன் முன்னக்கூடியே என்ன பண்ணிக்கணும், அவங்க வந்துட்டு தீர்க்க முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து இறங்கணும். சரியா? அதான் சொல்லிக்கிறாங்க, இதில் சொல்லியிருப்பாங்க. தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஓகே, என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே தீர்மானிப்பது திட்டமிடுதல் எனப்படுகிறது. ஓகே, திட்டமிடுதல் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும், ஓகே, யாரால் செய்யப்பட வேண்டும், அது எப்படி செய்ய வேண்டும் சொல்லி என்ன பண்ணுறாங்க, முன்னக்கூடியே தீர்மானிக்கப்பட வேண்டியது தான் அதை என்ன சொல்கிறாங்க, நம்ம வந்துட்டு திட்டமிடுதல்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து, நாம் எங்கே இருக்கிறோம், நாம் எங்கு செல்ல வேண்டும் என்பதற்கு இடையில் உள்ள இடைவெளியை இணைக்கும் பாலமாக இருக்கிறது. ஓகே, நம்ம எங்கே போக போகிறோம், இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டையுமே கம்பேர் அந்த லிங்க் பண்ணக்கூடிய அந்த பாயிண்ட் தான் என்னது, இந்த திட்டமிடுதல், பிளானிங் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இது முறையான வணிக செயல்பாட்டிற்கு உதவுகிறது. உறுதியான நோக்கங்கள், கொள்கைகள், நடைமுறைகள், விதிகள், உத்திகள், செயல் திட்டங்கள் மற்றும் வரவு செலவு திட்டம் ஆகியவற்றில் இது ஈடுபடுகிறது. ஓகே, நமக்கே தெரியும் என்ன பண்ணுறாங்க, முன்னக்கூட்டி ஒரு நோக்கம் என்ன பண்ணுறாங்க, டிட்டர்மைன் பண்ணிவிட்டு அதை நோக்கி நம்ம பயணம் பண்ண வைக்கிது. சரியா? இது நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கொள்கைகள் ரீதியாக முடிவெடுக்க வைக்கிது, நடைமுறைகளும் சரிதான். ஓகே, வரவு செலவு திட்டங்கள், பட்ஜெட் சொல்லுவாங்க. ஓகே, அந்த வரவு செலவு திட்டத்தில் என்னது வந்துட்டு ஒரு முக்கிய பங்கு வந்து வகிக்குது. சரிங்களா? அடுத்து, இது சரியான எண்ணிக்கையில் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பணியாளர்களின் நிர்வகிப்பு மற்றும் சரியான நேரத்தில் பணியாளர்கள் கொள்கையில் வகுப்பதை இது உறுதி செய்கிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட அந்த நம்ம அந்த ஏற்புடைய காலத்திலே என்ன பண்ணுறோம், நம்ம அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுக்கிறதுக்கு. ஓகே, அவசர காலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி உள்ள காலத்துக்கு இந்த ஏற்புடைய காலத்துக்கு என்ன பண்ணுறாங்க, முடிவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அடிப்படையாக எது இருக்குது, திட்டமிடுதல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சரிங்களா? அடுத்து இரண்டாவது பாருங்கள், அமைத்தல். ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பணியாளர்களிடையே வேலை பகிர்வினை ஏற்படுத்துவது அமைப்பாகும். உங்களுக்கே தெரியும், வேலை பகிர்வு அப்படிங்கிற நடத்தினா ஒரு வேலையை, ஓகே, ஒரு நபர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறது இது நார்மலாக இருக்கக்கூடிய எல்லா கம்பெனியும் நடக்கக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு நடவடிக்கை. அதே வேலையை என்ன பண்ணுறோம், ஒரு நபர் மேலே என்ன பண்ணுறாங்க, திணிக்கிறதுக்கு பதிலாக ஓகே அந்த நபர் என்ன பண்ணுறோம், அந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய இந்த வேலையை மற்ற அங்கே வேலை பண்ணிக்கக்கூடிய அந்த பணியாளர்கிட்ட என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பிரித்து கொடுத்துறோம். நம்ம பிரித்து கொடுக்கும்போது என்ன நடக்குது, சீக்கிரமாக நம்மளுடைய வேலையும் நடக்குது, எல்லாரையும் வேலை வாங்கின மாதிரியும் ஆகிடுது. ஸோ என்ன பண்ணுறாங்க, ஒரு நபர்கிட்டே வந்து வேலையை போட்டு திணிக்கிறதை விட ஓகே என்ன பண்ணுறாங்க, அந்த வேலையை பரவலாக்கம் செய்கிறாங்க. பரவலாக்கம் என்ன அர்த்தம்னா மற்ற நபர்கள் ஓகே சக ஊழியர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த வேலையை பிரித்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் அவர்களுக்குரிய கடமைகள், தேவைப்படும் அதிகார ஒப்படைவு மற்றும் பொறுப்புகளை ஏற்கும் வகையில் பொறுமையுடையதாக வழங்குகிறது. இது அர்த்தம்னா ஒவ்வொரு பணியாளருக்கும் என்ன பண்ணுறாங்க, பொறுப்பு வந்து கொடுத்துட்றாங்க. ஓகே, அவங்க நீங்கள் இந்த வேலையை வந்து சரிபடியாக செஞ்சு முடிங்க. ஓகே அப்படின்னு பண்ணுறோம், ஒவ்வொரு அந்த நபருக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு தகுதிக்கும் திறமைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறோம், வேலையை வந்து பிரித்து கொடுக்குற மூலமாக அந்த வேலையை செய்யக்கூடிய கட்டாயத்துக்கு யார் போகிறாங்க, இந்த நபர் வந்துட்டு தள்ளப்படுறாரு. சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்டு ரோமன் தேர்ட், இயக்குவித்தல். ஓகே, இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பணியாளர்கள் தங்களது பணியினை சிறப்பாக செய்து முடிக்க அவர்களுக்கு ஆணைகளையும் குறிப்புகளும் வழங்குவதோடு வழிகாட்டுதல், ஊக்கமூட்டுதல் மற்றும் மேற்பார்வை செய்தல் போன்றவற்றில் இது ஈடுபடுகிறது. இயக்குவித்தல் என்ன அர்த்தம்னா, அவங்கள நம்ம நிறுவனத்தினுடைய குறிக்கோளுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள என்ன பண்ணுறது, செயல்பட வைக்கிறது. அது எப்படி செயல்பட வைக்கலாம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அடிக்கடி வந்துட்டு கைட்லைன்ஸ், அந்த வழிகாட்டுதல் பண்ணலாம். ஓகே, அவங்கள ஊக்குவிக்கலாம், மோட்டிவேஷன். ஓகே, மோட்டிவேஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். பணம் சார்ந்த ஊக்குவிப்பு, பணம் சாராத ஊக்குவிப்பு. இங்கிலீஷில் மானிட்டரி அந்த மோட்டிவேஷன், நான் மானிட்டரி மோட்டிவேஷன் சொல்லுவாங்க. ஓகே, இப்படி இது வந்து அமைஞ்சிட்ருக்கும். என்ன பண்ணுறாங்க, நம்ம நிறுவனத்துடைய குறிக்கோள் அடையிறதுக்காக என்ன பண்ணுறோம், எல்லா விதமான நடவடிக்கையும் எது கீழே வருது, இந்த இயக்குவித்தல் அப்படிங்கிற கீழே வருது. ஓகே, அதுக்கு உதாரணமாக என்ன சொல்லிக்கிறாங்க, வழிகாட்டுதல், ஊக்கமூட்டுதல் மற்றும் மேற்பார்வை செய்தல். மேற்பார்வை செய்தல்னா இங்கிலீஷில் சூப்பர்வைசிங் சொல்லுவாங்கள்ல, அந்த இது. ஓகேவா? இந்த மாதிரி உள்ளக்கூடிய எல்லா நடவடிக்கையும் எது கீழே அடங்குது, இயக்குவித்தல் அப்படிங்கிறது கீழே அடங்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இவை நேர ஆற்றல் மற்றும் பணம் போன்றவற்றில் ஏற்படும் வீண் விரயங்களை குறைப்பதன் மூலம் நிறுவனத்தின் குறிக்கோள்களை வெகு விரைவில் அடைகிறது. ஓகே, ஒருத்தன் பணத்துலேயும் சரி நேரத்தையும் சரி அதிக செலவிடுறது செய்கிறது என்ன பண்ணுறாங்க, இந்த இயக்குவித்தல் அப்படிங்கிறது என்ன பண்ணுது, கட்டுப்படுத்துது. ஸோ அப்படி கட்டுப்படுத்துறதுனால நமக்கு என்ன முடியுது, எளிதில் வந்துட்டு நம்ம நிறுவனத்தின் குறிக்கோளை நம்மளால் அடைய முடியுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் பார்க்க போகிறது பாயிண்ட் நம்பர் 4. ஓகே, இதில் 4ங்கிறது மிஸ் ஆகிருக்குது, 4ன்னு போட்டுக்கோங்க. ஓகே, ரோமன் லெட்டர் 4, கட்டுப்படுத்துதல். ஓகே, இங்கிலீஷில் கண்ட்ரோலிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். திட்டமிட்டபடி பணிகளை பணியாளர்கள் செய்கிறார்களா என்பதை அறிய உண்மையான செயல்பாட்டை தர வரையளவு செயல் அளவுகளில் ஒப்பீடு வேறுபாட்டிற்காக காரணங்களை கண்டறிந்து களைவது கட்டுப்படுத்தலாகும். என்ன சொன்னால், நம்ம திட்டமிட்டபடி நம்மளோட எல்லா செயல்பாடுகளும் செய்கிறாங்களா, நம்ம நிறுவனத்தோட குறிக்கோளுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா நம்ம நடவடிக்கைகளும் அமைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க இந்த நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அடிக்கடி வந்துட்டு தரவு, ஓகே, அளவு, அது என்ன அர்த்தம்னா அந்த எவாலுவேஷன் சொல்லுவாங்க, மதிப்பீடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செய்யக்கூடிய வேலைகளை. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில், ஓகே, நிறுவனத்தின் சார்பாக என்ன பண்ணுறாங்க, பணியாளர்களுடைய அந்த பணியை என்ன பண்ணுறாங்க, அளவீடு செஞ்சு பார்க்குறாங்க, அளவீடு பண்ணி பார்க்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே கட்டுப்பாட்டில் பின்வருவன அடங்கி உள்ளது, அவையாவன. ஓகே, என்னென்ன கட்டுப்பாடுன்னா என்னென்ன சொல்லி உள்ளே சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வரையளவு நிர்ணயித்தல். வரையளவுனா டார்கெட் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, டார்கெட் வந்து நிர்ணயம் பண்ணுறது. நிறுவனத்தின் செயல்பாடுகளை கணக்கிடுதல். ஓகே, எந்த அளவுக்கு செயல்பாடு நம்மளுடைய கொடுத்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நம்முடைய வேலைகளை நம்ம கொடுக்கக்கூடிய வேலையை என்ன பண்ணுறோம், அடிக்கடி சரி பார்த்துக்கிறோம், எல்லாம் செஞ்சு முடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், சரி பார்த்துக்கிறது. நெக்ஸ்ட்டு, உண்மையான செயல்பாடுகளை தர வரையளவு செயலாளர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தல். ஓகே, என்ன பண்ணுறாங்க, நம்ம அவங்க செஞ்சிருக்கக்கூடிய வேலையை என்ன பண்ணுறோம், ஒப்பிட்டு பார்க்குறோம். ஓகே, கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்களா இல்லை எதுவும் மிஸ்டேக் இருக்கான்னு சொல்லி என்ன பண்ணுறோம், ஒப்பிட்டு பார்க்குறோம். மோஸ்ட்லி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இதெல்லாம் நடக்கும். ஓகே, துணி சார்ந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த கொடுக்கக்கூடிய மாடலும் ப்ளஸ் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற அந்த உற்பத்தி பண்ணுறதும் ரெண்டும் ஒன்றா இருக்கதான் சொல்லி என்ன பண்ணுவாங்க, கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து நடவடிக்கை எடுத்தல், கண்காணிப்பு, மேற்பார்வை, அறிக்கைகள் பதிவு மற்றும் தணிக்கை மூலம் இது சாத்தியமாகிறது. ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு இதில் எதுவும் மாறுபட்டு போச்சுன்னு சொன்னால் தணிக்கை மூலமாக என்ன பண்ணுறாங்க, வந்து திருப்பி கொண்டு வர்றாங்க. தணிக்கை அப்படிங்கிறது இங்கிலீஷில் ஆடிட்டிங் சொல்லுவாங்க. ஓகே, ஆடிட்டிங் நம்மளுக்கு கணக்கு வழக்குகள் என்ன பண்ணுறாங்க, சரியான முறைக்கு பதிவு செஞ்சுருக்கிறோமா இல்லை எதுவும் விடுபட்டுருக்குதா, எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா சொல்லி என்ன பண்ணுறாங்க, செக் பண்ணுவாங்க. அதுதான் என்னது, ஆடிட்டிங். ஓகே, தணிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தணிக்கை அப்படிங்கிறது இரண்டு வகை இருக்குது. ஒன்று அகத்தணிக்கை, இன்னொன்று வந்துட்டு மற்ற நபர்களால், ஓகே, வெளிநபர்களால் பண்ணக்கூடிய தணிக்கை. ஓகேவா?
இதில் அகத்தணிக்கை அப்படிங்கிற என்ன அர்த்தம்னா, நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களால் மேற்கொள்ளக்கூடியது என்னது? அகத்தணிக்கை. ஓகே, இன்டர்னல் ஆடிட் சொல்லுவாங்க. எக்ஸ்டர்னல் ஆடிட் அப்படிங்கிறது வெளிநபர்களால் செய்யக்கூடிய தணிக்கை அப்படிங்கிறது, அதாவது சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை படித்த நபர்களால் என்ன பண்ணுவாங்க, நம்முடைய நிறுவன கணக்கு வழக்குகளை சரிபார்த்து அவர் கையொப்பமிட்டு அந்த பெறக்கூடியதுக்கு பேர் என்ன சொல்கிறோமே, எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங். ஓகே, ஆடிட் தமிழில் வெளியாட்களை கொண்டு நம்முடைய தணிக்கை வந்து செய்கிறது. ஓகேவா, கணக்கியலை மேற்பார்வை செய்கிறது. ஓகேவா, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெயின் ஹெட்டிங்கில் செயல் பணிகள். ஓகே, ஆப்ரேட்டிங் ஃபங்க்ஷனில் என்னென்ன அடங்கியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு திரட்டுதல். ஓகே, திரட்டுதல் அப்படிங்கிற என்ன பாயிண்ட் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, வேலை பகுப்பாய்வு, மனிதவள திட்டமிடுதல், ஆட்சேர்ப்பு, தேர்வு, வேலை வாய்ப்பு, பணிமாற்றம் மற்றும் பதவி உயர்வு ஆகியவற்றின் மூலம் மனித வளத்தை ஈர்க்கும் செயலை குறிக்கிறது. என்ன அர்த்தம்? திரட்டல் அப்படிங்கிறதுல எது வருதுன்னா, ஒரு நிறுவனத்தில் ஒரு பணியாளர்களை பணியமர்த்துவதிலிருந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த உயர்வு, ஓகே, அந்த ஊதிய உயர்வாக இருக்கலாம், இல்லை அவர் வந்து பணியிலேருந்து நீக்கம் செய்கிறது, பணி மாற்றம் செய்கிறது, பதவி உயர்வு செய்கிறது, இதெல்லாம் எது கீழே வருது? திரட்டுதல் அப்படிங்கிறது கீழே வருது. சரிங்களா? இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எதுக்கு நான் அண்டர்லைன் பண்ண சொல்கிறேன்னா, க்ரியேட்டிவிட்டி கொஷினில் கூட கேட்க சான்சஸ் இருக்குது. ஒன்றில் கூட ஒரு சில நேரத்தில் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது வளர்ச்சி. ஓகே, செயல்திறன் மதிப்பீடுதல், பயிற்சி, செயலதிகார வளர்ச்சி, தொழில் திட்டமிடுதல் மற்றும் வளர்ச்சி, நிறுவன வளர்ச்சி ஆகியவற்றை உள்ளடக்கியது. இதை என்ன சொல்கிறாங்க? வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதை இதிலே நம்ம அபிவிருத்தின்னு சொல்லிட்டாங்க. வளர்ச்சியும் அபிவிருத்தினா சொல்லி ரெண்டும் ஒன்று தான். ஓகே, என்ன சொன்னால் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலையிலேருந்து என்ன பண்ணுறாங்க, சற்று முன்னேறி போகிறது. ஓகே, அதான் நம்ம சொல்கிறோம் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, செயல்திறனை மதிப்பீடு செய்கிறது. ஓகே, இந்த அளவுக்கு நம்ம வேலை பார்த்துக்கலாம்னு சொல்லி மதிப்பீடு செய்கிறது. அப்புறம் பயிற்சி அளிக்கிறது, செயலதிகாரியோடைய வளர்ச்சி, ஓகே, தொழில் திட்டமிடுதல், இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க உதாரணத்துக்கு சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து 11 ஊதியம், சாரி ரோமாட்ட தேர்டு ஊதியம். ஓகே, இது வேலை மதிப்பீடு, ஊதியம் மற்றும் சம்பள நிர்வாகம், ஊக்கத்தொகை, மேலூதியம், விளிம்பு நலன் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஓகே, இதில் என்ன சொல்ல வராங்க, ஊதியம் அப்படிங்கிறதுனா வேலைக்கு அமர்த்தக்கூடிய நபர்களுடைய அந்த பண பலன்கள். ஓகே, அது என்ன சொல்கிறாங்க, சம்பளம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சம்பளத்தை நிர்வாகம் பண்ணுறது, ஊக்கத்தொகை. ஓகே, அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்கல்ல அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய மணிஸ். ஓகே, அது மேலூதியம், போனஸு, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த ஊதியம் அப்படிங்கிற கீழே கான்செப்ட்டு கீழே வருது. ஓகேவா? அடுத்து நான்காவது ஊழியர்களை தக்க வைத்து கொள்ளுதல்.
ஓகே, என்ன பண்ணுறாங்க, இப்போ ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கிறாங்கன்னா மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் கம்பெனி கம்பெனியாக மாறிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரு சிலருடைய நிர்வாகத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, பிடிக்காம இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வேலை செய்யக்கூடிய அந்த இடம் பிடிக்காம இருக்கும். ஓகே, இல்லை அட்மாஸ்பியர் செட் ஆகாமல் இருக்கலாம். ஓகே, இல்லை தகுதிக்கு குறைவான வேலையாக கூட அவங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி காரணத்துக்கு என்ன பண்ணுவாங்க, மாறி போயிட்டுருப்பாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நிறுவனமானது அந்த வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை எப்படி தக்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு நலன், சமூக பாதுகாப்பு, வேலை திருப்தி மற்றும் வேலையினால் ஏற்படும் வாழ்க்கை தரத்தின் மூலம் இது சாத்தியமாகிறது. உங்களுக்கே தெரியும், ஒரு சில கம்பெனிலாம் பார்த்திங்கன்னா தன்னுடைய நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய இந்த பணியாளர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நிறைய விதமான திட்டங்கள். ஓகே, அவங்க அதாவது பார்த்திங்கன்னா சிவகாசியில் கூடிய ஃபயர் ஒர்க்ஸ், ஓகே, அந்தங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இந்த பணியாளருக்கு என்ன பண்ணுவாங்க, லோன், வீட்டு லோனுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஓகே, குழந்தைங்க மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணுறாங்க, மணிலாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குது. எதுக்காகனா தன்னுடைய பணியாளர்கள் நல்லா இருந்தால் நம்மளும் என்ன பண்ணலாம், அவங்கள வச்சு அவங்க நம்மளுக்கும் ஒரு அந்த நன்றி விசுவாசம்னு சொல்லுவாங்க, அதை என்ன பண்ணுவாங்க, நன்றாக வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒரு வேலைக்கு வந்து ஒரு பாதுகாப்பானது கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பிஎஃப் பிடிச்சி வச்சுக்கிறது, ஓகே, மேல் எல்லாமே இதுக்குள்ள தான் வரும். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது ஒருங்கிணைத்தல். ஓகே, ஒருங்கிணைத்தல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தனிப்பட்ட விருப்பத்திற்கும் நிறுவன விருப்பத்திற்கும் இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கில் உள்ள செயல்பாடுகளை இச்சொல் குறிக்கிறது. ஓகே, தனிப்பட்ட நபருடைய விருப்பத்துக்கும் ஓகே நிறுவனத்தோடைய விருப்பத்துக்கும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த செயல்பாடத்தை நம்ம என்ன சொல்கிறாங்க, இந்த ஒருங்கிணைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா தனிப்பட்ட அந்த நோக்கங்களையும் நிறுவனத்தோட நோக்கம் என்ன பண்ணுறாங்க, ஒன்றிணைத்து ரெண்டு என்ன பண்ணுறாங்க, ஒரே பாதையின் கீழ் செயல்பட வைக்கிறாங்க. ஓகேவா? ஒரே பாதையின் கீழ் நடத்துகிற இந்த இடத்துல நிறுவனத்துடைய குறிக்கோள். ஓகே, அடுத்து ஆறாவது பராமரிப்பு. பராமரிப்பு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பணியாளர்கள் திருப்தியுடன் பணியாற்ற பணியாளர்கள் வேலையை விட்டு செல்வதை குறைத்தல், மனித வளத்தை கணக்கில் கொள்ளல், தணிக்கை மற்றும் ஆராய்ச்சி மேற்கொள்வதன் மூலம் பணியாளர்களை பராமரிப்பதை இச்சொல் குறிக்கிறது. பராமரித்தல் அப்படிங்கிறதுனா ஒரு நம்மளுடைய நிறுவனத்திலேருந்து ஒரு நாள் வேலையை விட்டு போகாமல் இருக்கிறது. ஓகேங்களா? நம்ம நபர்கள் என்ன பண்ணுறோம், நம்ம வேலை பார்க்கக்கூடிய நபர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளை குறைக்கிறது. ஓகே, கணக்கியல் ஆராய்ச்சி இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் எது கீழே வர்றாங்க, பராமரிப்பு கீழே வருது. ஸோ டோட்டலாக என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனி வந்துட்டு மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. ஓகே, அதெல்லாம் எது கீழே வருது, பராமரிப்பு அப்படிங்கிறது கீழே வருது. ஓகே, இதோட வந்து நம்ம லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒன் வேர்டுக்கு ஆன்சர். ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். 1, மனித வளம் என்பது ஒரு டேஸ் சொத்து. என்ன சொத்து? நான் உங்களை அண்டர்லைன் பண்ண சொன்ன ஞாபகம் இருக்குதா? மனித வளம் என்ன சொத்து? கண்ணுக்கு புலனாகா சொத்து. மனித வளம் சரிதான், இல்லை மனித வள மேலாண்மை, ரெண்டுக்கும் ஒரே ஆன்சர் தான். ஓகே, கண்ணுக்கு புலனாகாத சொத்து. இதில் புக் பேக்கில் மனித வளம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பப்ளிக் எக்ஸாம் போன வருஷம் 2019 நடந்த பப்ளிக் எக்ஸாமில் மனிதவள மேலாண்மை என்பது அப்படி சொல்லி கேட்டுட்டாங்க. ஓகேவா? ஸோ ஆப்போசிட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? மனித வளம் மற்றும் மனிதவள மேலாண்மை ரெண்டுமே எதை சார்ந்தது? கண்ணுக்கு புலனாகாத சொத்து. சரியா? அடுத்து இரண்டாவது, மனிதவள மேலாண்மை என்பது டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். இது இதுவும் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ண சொன்ன ஞாபகம் இருக்குதா? மனிதவள மேலாண்மை என்பது கலை மற்றும் அறிவியல். ஓகே, கலையும் இதில் வரும், அறிவியலும் வரும். ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது, திட்டமிடுதல் என்பது டேஸ் செயல்பாடு. திட்டமிடுதல் அப்படிங்கிறது இதோட செயல்பாடு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆவண பரவலான அல்லது ஊடுருவலான. ஓகே, இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3க்கு ஆவணா பரவலான அல்லது ஊடுருவல். ஓகே, எல்லாத்துக்கும் நல்லா கம்பெனியுடைய இது வந்துட்டு எல்லா விதமான இந்த துறைகளை சார்ந்ததாக வந்து இது அமையும். ஓகேங்களா? நான்காவது, மனிதவள மேலாண்மை டேஸ் உறவினை நிர்ணயிக்கிறது. எதை நிர்ணயிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இருக்கக்கூடிய உறவு முறையை தான் விவரிக்குது. ஓகே, மனிதவள மேலாண்மை. சரியா? ஐந்தாவது, பணியாளர்கள் சுழற்சி விகிதம் என்பது நிறுவனத்தின் பணியாளர்களின் நிலை டேஸ் பொழுது ஏற்படுகிறது. ஓகே, இது எப்போ ஏற்படுதுன்னா நிறுவனத்தை விட்டு செல்லும் போது. ஓகே, இந்த நிறுவனத்திலேருந்து ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாங்க, வேலையை விட்டுட்டு போகிறாருன்னு சொன்னால் அப்போ என்ன ஆகும், இந்த சூழ்நிலையானது உருவாகும். சரிங்களா? ஓகே, நான் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களால் மீட் பண்ணுறேன். Okay, thank you for வாட்சிங். Thank you so much.